Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு மட்டன் வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் 1/4 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். ஸோ அதை இப்போ ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு குக்கர் எடுத்து கழுவி வச்சுருக்கிற மட்டனை அதில் சேர்த்துக்கிறேன். மட்டன் வந்து ஒரு 2 தடவை அலசி வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் மசாலா பொருள் சேர்க்க போகிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மட்டனுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாமே மட்டன் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். நான் வந்து இப்போ இதில் மட்டனுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம மொத்த ரெசிபிக்கு உண்டான உப்பும் நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ உப்பு போட்டால் தான் மட்டனில் நல்லா உப்பு காரம்லாம் நல்லா இறங்கி வெந்திருக்கும் போதே உப்பு காரம் நல்லா இறங்கியிருக்கும். ஸோ அதனால தான் இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமான தண்ணி ஊற்றிக்கணும். சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கறி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, இது வறுவல்ன்றதால கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மட்டன் எவ்வளோ வேகிறதுக்கு தண்ணி வேணுமோ அது மட்டும் போட்டால் போதும். இப்போ தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 5 விசில் வரட்டும். அதுக்குள்ளே ஒரு ட்ரை மசாலா பவுடர் அரைச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 5 காஞ்ச மிளகாய், அடுத்தது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது மூணும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். மிளகாய் வந்து உங்கள் கார அளவுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம ஆல்ரெடி மிளகாய் தூள் கறிக்கும் சேர்த்துருக்கோம். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு மிளகாய் காரம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது தனியா, மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். தனியா வந்து ஒரு ஸ்பூன் போதும். 4 காஞ்ச மிளகா நான் எடுத்திருக்கேன் என்னோடய கார அளவுக்கு. இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட்டாக ஒரு வறுத்து எடுத்துக்கலாம்.
2 மினிட்ஸ் விட்டு 2
ஸோ கலர்லாம் மாறக்கூடாது, தீயக்கூடாது. இதை எடுத்து ஒரு பக்கம் ஆற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம மட்டனும் 5 விசில் வந்துருச்சு. ஸோ நான் ஸ்டவ்வு ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் போனதும் மட்டன் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வறுவல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் போல் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் காயிற
கேப்பில் நான் அந்த மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய், தனியாலாம் அரைச்சி வச்ச பவுட்ரை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். மிளகாய் சேர்த்து நல்லா வறுப்பட்டதும் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். வெங்காயம் சேர்த்த பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது கூடவே நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். மட்டனுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயமுக்கும் கொஞ்சம் உப்பு. ஸோ உப்பு அளவு வந்து பார்த்து கவனமாக சேர்த்துக்கணும். இப்போ இந்த வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு சேர்த்துட்டு வரும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம வேக வச்ச கறியெல்லாம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து ஒவ்வொரு கறி வந்து நல்லா 6-7 விசில் போடுற மாதிரி இருக்கும். எனக்கு இது 5 விசில்லையே நல்லா வெந்துருச்சு. ஸோ நான் 5 விசில்லையே எடுத்துட்டேன். இப்போ மட்டனையும் சேர்த்து நல்லா வெங்காயத்து கூட எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகிறபடி வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் மட்டனை வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ட்ரை மசாலா பவுடர், அதில் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்னமும் எனக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இருக்குது, நான் அதை நிறுத்திக்கிட்டேன். ஏன்னா இதோடவே எனக்கு காரம் வந்து கரெக்டாக இருந்தது 2.5 ஸ்பூன் அளவு சேர்த்ததே. ஸோ அதனால் நான் அதை நிறுத்தி வச்சுக்கிட்டு இந்த 2.5 ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மட்டனை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 நிமிஷம் போல் மசாலா பவுடரை போட்டு வறுத்ததும் நம்ம மட்டன் வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை இந்த மட்டன் கூட சேர்த்துக்கலாம். ஸோ அந்த தண்ணியை வீணாக்க வேணாம், இந்த மட்டன் கூடவே சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்கள் உப்பு காரம் அளவுலாம் செக் பண்ணிவிட்டு எது தேவையோ அதை போட்டுக்கோங்க. ஒரு கரெக்டாக 5 நிமிஷம் ஆச்சு. மட்டனில் இருந்த தண்ணிலாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. எனக்கு இந்த பக்குவத்தில் தான் வறுவல் வேண்டும். ஸோ அதனால் நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மிளகாய் கிள்ளி சாம்பார் மட்டன் வறுவல் தான் ரொம்பவே எம்மியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட நெய் இல்லை. ஸோ கடைசியாக நான் கொத்தமல்லி தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான கார சார மட்டன் வறுவல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு சண்டே எங்கள் வீட்டில் மிளகாய் கிள்ளி சாம்பார் மட்டன் வறுவல்.
இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.